கொத்தமல்லி சாம்பார் செய்வதற்கு தேவையான ஒரு கட்டு கொத்தமல்லி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் தாளிக்க வெங்காயம், தக்காளி, கடுகு, உளுத்தம்பருப்பு. இப்போ வந்து இந்த அரைக்க வந்து பொட்டுக்கடலை, உப்பு, வரமிளகா, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு நம்ம வந்து கொ கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், தக்காளிலாம் வதக்கிட்டு இந்த கொத்தமல்லி விழுதை எல்லாம் சே சேர்த்து அரைச்ச விழுதை போட்டு கொதிக்க விட்டு சாம்பாராக இருந்தால் இட்லி தோசைக்கு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதக்கின பிறகு ரொம்ப சகப்பாக வறுக்காமல் கொஞ்சம் கிளாஸியாக இருக்கிற மாதிரி வெங்காயம் இருக்கணும். அப்புறம் தக்காளி போட்டு வதக்கணும். கொத்தமல்லி, பொட்டுக்கடலை, வரமிளகா, தேங்காயெல்லாம் போட்டு அரைச்ச விழுதை போட்டு ஊற்றிட்டு அதையும் வதக்கிட்டு தண்ணி போட்டு கொதிக்க விட்டுருணும். கொத்தமல்லி, இப்போ வந்து பொட்டுக்கடலை, வரமிளகா, தேங்காய் போட்டு அரைச்ச விழுதை போட்டு வதக்கிட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுறணும். உப்பு போட்டு நம்மளுக்கு எவ்வளோ க சாம்பார், இந்த கொத்தமல்லி சாம்பார் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருணும். உப்பு போட்டுருணும். உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டா சூப்பரான கொத்தமல்லி சாம்பார் ரெடி. இட்லி தோசைக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு போட்டுக்கலாம். சாம்பார் ரெடி. இந்த மாதிரி க சாம்பார் செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.